விஜய்ங்கிறது ஒரு ராட்சச பலூனுங்க. பட்டம் எவ்வளவு உயரம் பறந்தாலும் நூலு இன்னொருத்தன் கையில இருக்கு. இப்ப பாஜக வந்து நான் ஆட்டுறேன் இந்த பட்டத்தை, நீ எவ்வளவு வேணாலும் பறந்துக்கங்கிறான். அதிமுக காரன் சொல்றான் நான் நூலை பிடிச்சி நான் வேணா ஆட்டுறேன் அப்படிங்கிறான். ஆர்பி உதயகுமார் சொல்றான் பட்டத்தை அறுத்து விட்டுருவாங்கடா, இங்கே தான் கீழே தான் விழுகணும், நான் தான் கேட்ச் பிடிக்க போறேன் உனக்கு அப்படிங்கிறான். எல்லாரும் என்ன சொல்ல வர்றாங்க, விஜயை வந்து நீ வந்து எனக்கு துணை மாப்பிள்ளையாயிரு, எனக்கு துணை செய், இந்தியாவுக்கு வயசாயிருச்சு, விஜய் அந்த இடத்துக்கு ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸாக வந்து பிரச்சாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம்னா அதிமுக விரும்புது. இந்தியா இடத்துக்கு விஜய் வரப்போறாரா?
இல்ல 2026ல திமுக ஒரு நெருக்கடியான சூழல் இல்லாமையா போயிட போகுது. ஏன்னா இன்னைக்கு மக்களுக்கு மத்தியில ஒரு அதிருப்தி இருக்கும். 4.5 ஆண்டு ஆட்சி காலத்துல
இப்போ தமிழ்நாட்டில் ஸ்டாலினை கழித்து விட்டு ஆளுமை மிக்க தலைவராக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புள்ள ஆளுமை மிக்க தலைவராக யாராவது ஒரு ஆளை நீங்கள் பரிந்துரை செய்யுங்க, மக்களுக்கு ஓட்டு போடுங்க. எடப்பாடி பழனிசாமி அட்டர் ஃப்ளாப்பு. அந்த அரசியல் வந்து அவங்க அவருடைய 4.5 ஆண்டு கால ஆட்சி வந்து ஒரு அடிமை சேவகம் பாஜகவுக்கு. தமிழ்நாட்டினுடைய நலன்களை விட்டு கொடுத்த ஆட்சி. அது மீண்டும் வேண்டும்னு மக்கள் விரும்பலை. மாற்று வேட்பாளராக நீங்கள் யாரை வந்து முதல்வராக முன்னிலைப்படுத்த போறீங்க
விஜய் அப்படிதான் சொல்றாங்க.
அப்படின்னு சொல்றாங்க. விஜய்க்கு கட்டமைப்பு இருக்கிறதா? உன்னால ஒரு கூட்டத்தையும் நடத்த முடியலையே, எப்படி கட்சி நடத்துவ? கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானத்துல ஏறி வைகுந்தத்துக்கே வழிகாட்டுவானான்னு சொல்லுவாங்கல்ல. உன்னால கூரை ஏறி கோழி பிடிக்க முடியலையே, எப்படி வழிகாட்டுவ நீ? உனக்கு நீ 28 நாள் ஆக போது நீ வெளியிலேயே வரலையே. அந்த காலத்துல சமைஞ்ச பிள்ளைகளுக்கு குச்சி கட்டி கொடுப்பாங்க தாய் மாமே, அந்த மாதிரி பண விருப்பங்களால குச்சி கட்டி வாழ்ந்துகிட்டு இருக்கிய.
இல்ல கோழி பிடிக்க முடியல தான் இன்னைக்கு வந்து திமுக ஆட்சி வந்து எங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்க. கரூர்ல நடந்த சம்பவத்துக்கு அவங்க தான் காரணம் அப்படின்னு மக்கள் நம்ப வச்சுட்டாங்கல்ல.
யாரை நம்ப வச்சாங்க? அவர் மீது வெறி பிடித்திருக்கிற ரசிகர்களை தான் நம்ப வச்சிருக்கிறாங்களே தவிர பொதுமக்களை நம்ப வச்ச. இப்ப தமிழ்நாட்டில் 6.5 கோடி வாக்காளர்கள் இருக்கிறாங்க. ஒரு திருப்திக்காக உங்க சந்தோஷத்துக்காக சொல்றேன், ஒரு 50 லட்சம் பேர் விஜய் ஆதரித்தால் கூட 6 கோடி வாக்காளர்கள் அவருக்கு எதிராக தான். அவருக்கு 50 லட்சம் வாக்காளர்கள்லாம் இருக்க மாட்டான். 6 கோடி பேர் எதிராக தான் இருப்பான். 40 வயது கடந்தவன்ல ஒருவன் கூட விஜய்க்கு வாக்களிக்க மாட்டான். அரசியலுடைய அறிவு பெற்றவன் யாருமே, அரசியல் கட்சியில பயிற்சி பெற்றவன், தொண்டனாக இருந்தவன், பொதுக்கூட்டம் கேட்டவன், நாட்டோட நிலவரம் என்னன்னு தெரிஞ்சவன் யாருமே நிச்சயமா ஓட்டு போட மாட்டான். தன்னுடைய குழந்தைகளை வந்து நெரிசல் மரணத்திலே கொலை செய்யக்கூடிய அளவுக்கு, நெரிசல் மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு பொறுப்பற்றவன் அலட்சியமாக திரும்பி பார்க்காம பின்னங்கால் பிடரில் அடிக்கிற ஓடுகிற கோழைகளை ஒரு நாள் மக்கள் தலைவர்களாக இருக்க மாட்டான். அவர் ரியல் ஹீரோ கிடையாது. Real hero.